கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாம ஃபுல் கேளுங்க. அதுக்கு நான் அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. கார்த்தி மாட்டுக்கு வந்து பாட்டி வந்து பார்த்துட்றாங்க. என்ன பாட்டி இப்படி ஒரு கெட்டப்பில் வந்து வந்திருக்க? ஆமாய்யா, பேத்தியெல்லாம் பார்க்கணுன்னு எனக்கும் ஆசையெல்லாம் இருக்கும்ல, அதனால தான் வந்திருக்கேன்னு. இப்போ நான் பார்த்தே ஆகணும்ப்பா, ஏன்னா அடுத்த பொங்கலுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை வந்து சொன்னோன்னே, என்ன பாட்டி இப்படியெல்லாம் பேசுகிற, நான் என் பேத்தியை பார்க்கணுங்கிற ஆர்வத்தில் வந்து பேசுகிறேன்ப்பா, மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி, இது மாதிரி நீ சொல்லிட்ட, கண்டிப்பாக நான் உன்னை கூட்டிகிட்டு போவேன். ஆனால் இன்னொரு வாட்டி இது மாதிரி வார்த்தையெல்லாம் என் முன்னாடி வந்து பயன்படுத்தாத, எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம கார்த்தி. தெரியாமல் சொல்லிட்டேன்யா, நீ வேற. எல்லா பொங்கலுக்கும் வந்து சீர சிறப்புமாக செம்மையாக வந்து கொண்டாடுவோம், ஒரே குடும்பமாக இருப்போம், போதுமா, இப்படி நல்ல வார்த்தையாக சொல்லி பழகுன்னு சொல்லிட்டு பாட்டியை கூட்டிகிட்டே அப்படியே வந்து உள்ளே வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வீட்டில் வந்து சாமுண்டீஸ்வரி மட்டும் ரூமில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. மற்றபடி ஹாலில் எல்லாருமே இருக்காங்க. யார் இவங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சுவாதி வந்து கேட்குறாங்க. இவங்க பெரிய வந்து ஒரு சாமியார், இவங்க கிட்ட நல்ல நாள் அதுவுமா வந்து ஆசீர்வாதம் வாங்கினா நல்லா இருக்குன்னு தெரிஞ்சுதான் நான் வந்து உங்களை பார்க்கலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தேன். ஆமாம், பேரன் சொன்னான், அதனால தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னது பேரனா? இல்லை, எனக்கு பக்தர்கள் எல்லாருமே வந்து பேரன் தான், நீங்களும் கூட தான் என்னோட பேரன் பேத்திங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்படியா, ரொம்ப சூப்பராக நீங்கள் பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்லி சுவாதி வந்து பேசுகிறாங்க. நான் கோயில் குளமாக வந்து சுற்றிக்கிட்டே இருப்பேம்மா, நான் போகாத கோயிலே இல்லை, என் மனசில் வந்து அவ்வளோ நம்பிக்கையோடு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்குள்ளே வந்து மாற்றம் வந்துச்சு, நான் இது மாதிரி மாறிட்டேங்கிற மாதிரி சூப்பராக வந்து கதை சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி, இவங்க பெரிய சாமியாராக இருப்பாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து ஆசீர்வாதம் வந்து வாங்குறாங்க. ஆசீர்வாதம் பண்ணி முடித்தோன்னே 100 ரூபா வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல. நீ உன் புருஷனும் நிம்மதியாக சந்தோஷமாக வந்து இருக்கணுமா அப்படின்னு சொல்லி ரோகிணியை ஃபஸ்ட்டு ஆசீர்வாதம் வந்து பண்ணுறாங்க. அடுத்தது வந்து ஒவ்வொரு ஆளாக வந்து ஆசீர்வாதம் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப தலா 100 ரூபா வந்து பணம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேங்கிற மாதிரி சந்திரகலா வந்து சொல்கிறாங்க. நான் இதே மாதிரி தான் சுற்றிக்கிட்டு இருப்பேன், அதனால் நீ எங்கேயாவது பார்த்துருக்கலாம், அது அடிப்படையில் கூட சொல்லலாம்ல அப்படின்னு சொன்னோன்னே வந்து சரிங்க, எல்லாரையும் பார்த்தாச்சா, ஆசீர்வாதம் பண்ணியாச்சா, என்னது பாட்டி எல்லாருக்கும் வந்து காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கினா 100 ரூபா கொடுக்குறாங்க, நம்மளும் வந்து 100 ரூபாயை வாங்கிக்கணுங்கிற மாதிரி மயில் வாங்கின வந்து யோசிச்சுட்டு, பாட்டி என்னையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க பாட்டி, நானும் உங்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு எவ்வளோ தெரியுமா ஆர்வமாக இருக்கேன்னு சொல்லிட்டு காலில் வந்து விழுவுறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து பாட்டி எனக்கு 100 ரூபா, அதுக்கு தான் காலில் விழுந்தியாயா இந்தாயா அப்படின்னு சொல்லி பட்டியிலேருந்து 100 ரூபா பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல. நீ இந்த வீட்டோட மாப்பிள்ளையாக இருந்து பொறுப்பாக இருந்து பொண்டாட்டியை நல்ல விதமாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே வந்து ரோஹிணி வந்து கேட்குறாங்க, இது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு? ஏன்பா இது கூட தெரியாதா? நான் அவ்வளோ பெரிய புகழான ஆள், நான் பாப்புலாரிட்டிப்பா, என் பாப்புலாரிட்டிக்கு இது கூட தெரியலன்னா என்னங்கிற மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னொன்று அவங்களோட ஞான திருஷ்டிக்கே வந்து தெரிஞ்சிருக்கும். ஆமாம் ஆமாம், நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன், உங்களோட எல்லாரை பற்றி இருக்கிற விஷயமும் எனக்கு ஓரளவு வந்து தெரியும். அச்சச்சோ, இவங்க கிட்டலாம் ஆசீர்வாதம்லாம் வாங்கக்கூடாது, வாங்கினா நம்மளை பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் வந்து புட்டு புட்டு வச்சிரும் போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. சந்திரகலா வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.
ஒரு பக்கம் பாட்டி போதும் பாட்டி இங்கேருந்து போகலாம். இல்லை பேராண்டி நான் இன்னும் கொஞ்சம் நேரம் இங்கே இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், சாமுண்டேஸ்வரி எப்போ வேணான்னு வருவாங்க வா அப்படின்னு சொன்னோன்னு வந்து அதுவும் கரெக்டு தான் சொல்லிட்டு சரி நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வாசலில் வந்து அப்படியே போயிட்டே இருக்கிறப்ப யார் இவங்க அப்படின்னு சொல்லி கரெக்டாக வந்து சாமுண்டேஸ்வரி வந்து என்னையும் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்லி சமாளிக்க போகிற அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி இவங்களை நீ தான் கூட்டிகிட்டு வந்தியா ஆமாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து என்னென்னமோ வந்து கங்கணம் கட்டுற கதையெல்லாம் சொல்லி கார்த்தி வந்து சூப்பராக வந்து சமாளிக்கிறாங்க. சமாளிச்சுட்டே இருக்கிறப்ப அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி, எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணீங்க என்னையும் ஆசீர்வாதம் பண்ண மாட்டீங்களா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உன்னையா நான் வந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு திரும்பிட்டேம்மா, அப்படி இருக்கும்போது நான் முன்ன வச்ச காலை வந்து பின்னாடி வைக்க மாட்டேம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஓ அப்படியா, நானே அவங்க முன்னாடி வந்து நிற்கிறேன், இதில் என்ன சங்கடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோன்னா அவங்க முகத்தை பார்க்காம காலில் விழுந்து ஆசீர்வாதம் வந்து வாங்கிக்கிறாங்க. உடனே நீ உன் குழந்தைங்க கணவரோட நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணுமா அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணும்போது கையில் வந்து நிறைய விபூதி எடுத்து வச்சுட்டு ஊதலான் இருக்காங்க. கரெக்டாக எந்திரிக்கும் போது கரெக்டாக ஊதிடுறாங்க. அதுக்கப்புறம் கையை வந்து மறைச்சிக்கிறாங்க. பார்த்தா அந்த இடத்துல விபூதி வந்து பட்டதுனால அவங்களுக்கு ஒன்றும் தெரியல. அடுத்த செகண்டே வந்து பாட்டி மாட்டுக்கும் போக சொல்லிடுறாங்க நம்ம கார்த்தி மாட்டுக்கும். உடனே வந்து பாட்டி மாட்டுக்கு வெளியில் வந்து போய்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. சாமியார் எங்கப்பா, நான் அவங்கள பார்க்கணுன்னு நினச்சேன். உங்களை ஆசீர்வாதம் பண்ணதே பெரிய விஷயம் மேடம், ஏன்னா அவங்க கிளம்புற நேரத்தில் வந்து யாருக்கும் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. ஓ அது வேறையா, சரி சரி, அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினதுலேருந்து மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குல்ல. ஆமாம்மா எனக்கும் அப்படி தான் இருக்குது, எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க வந்த மாதிரி அவ்வளோ சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்குமா அப்படின்னு சொல்லி பசங்க எல்லாரும் வந்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. சரி மேடம் நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கார்த்தி மாட்டுக்கும் நம்ம பாட்டிக்கிட்ட வந்து பேசலான் இருக்காங்க. இப்போ சந்தோஷம் தானே? ஆமாம் ரொம்பவே சந்தோஷம். என்னது கார்த்தி மாட்டுக்கும் போகிறான், திடீர்னு ஒரு பாட்டியை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கான், இவங்களை கூட நான் எங்கேயோ பார்த்த மாதிரி தானே இருக்குது. சரி வந்து கார்த்தியை ஃபாலோ பண்ணுவோன்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து வீட்டிலேருந்து வெளியில் வந்து எட்டி பார்க்குறாங்க. பாட்டியும் நம்ம கார்த்தியும் பேசுகிறது இவங்களுக்கு வந்து கேட்குது. என்னது புதுசாக பேசுகிற மாதிரி தெரியலையே, நல்லா பழக்கப்பட்டவங்கள்ட்ட பேசுகிற மாதிரியே தெரியுதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சந்திரகலா. சரி எதுக்கும் வீடியோ ஆதாரம் எடுத்து வைப்போம்னு சொல்லிட்டு அவங்க பேசுகிறது எல்லாத்தையும் வந்து வீடியோ ஆதாரமாக எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ண, என்ன ஆசீர்வாதம் பண்ண மாட்டியா சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஆசீர்வாதம் வந்து பண்ணுறாங்க. பாட்டி வந்து சூப்பராக வந்து சந்தோஷமாக இருக்காங்க. உடனே வந்து மாமன் பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிவிட்டு குழந்தை கட்டியோட நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன பாட்டி இப்படி பண்ணுறியே, நீ என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொன்னது உன்னோட கடமை, நான் உனக்கு பதிலுக்கு என்னோட ஆசையை வந்து சொன்னேன், அதுக்கு இதுக்கும் சரியாக போச்சுப்பா அப்படின்னு சொன்னோன்னே வந்து சரி பாட்டி நீ இங்கேருந்து போ, யாரும் பாத்திர போகிறாங்கன்னு சொன்னோன்னே கார்த்தி மாட்டுக்கும் அங்கேருந்து வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க. கார்த்தி போன கையோடு வந்து இவங்களை ஃபாலோ பண்ணால் ஏதாவது ஒரு விஷயம் வந்து தெரியும்னு சொல்லிட்டு பின்னாடியே வந்து வேக வேகமாக வந்து துரத்திக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. சந்திரகலா அந்த இடத்துல பாட்டி யதார்த்தமாக வந்து திரும்பி பார்க்குறாங்க. என்ன இவ நம்மளை வந்து பார்க்குறா, பின்னாடியே வர மாதிரி தெரியுதே, அப்படின்னா பிரச்சனை வேறு ஏதாவது இருக்க போதே, நம்மளை வந்து ஃபாலோ பண்ணி என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சாச்சுன்னா கார்த்திக்கு மிகப்பெரிய பிரச்சனையாயிடுமே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து தடுமாற்றத்தின் உச்சத்தில் இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம பாட்டி உடனே ஒரு செங்கல் இருக்கு போல இருக்கு, வரிசையாக அடுக்கி வச்சுருக்காங்க ஒரு ஆள் உயரத்துக்கு. அதுக்கு பின்னாடி வந்து நிற்கிறாங்க. இவங்களும் வந்து அந்த கலர் சாரீ தானே கட்டியிருக்காங்க, அதனால வந்து சத்தியமாக தெரில போல இருக்கு. உடனே வந்து இந்த பக்கம் வந்துடுறாங்க. நம்ம சந்திரகலா வந்தோடனே இவங்க செங்கலுக்கு பின்னாடி வந்து நிற்கிறாங்க. என்னடா அது பாட்டியை வந்து காணுமே, இவங்க யார் என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது செங்கலுக்கு பின்னாடி இருக்காங்களான்னு சொல்லி இந்த பக்கம் வந்து செக் பண்ணுறாங்க. பார்த்தா பாட்டி வந்து அந்த சைடு வந்து நிற்கிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னடா பாட்டியை இங்கே காணுமே, யாராக இருப்பாங்க அந்த சாமியார்? கார்த்தியன் திடீர்னு வந்து அவங்கள கூட்டிகிட்டு வரணும், எனக்கு என்ன நடந்திருக்கு ஏது நடந்திருக்கு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சந்திரகலா வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சந்திரகலா வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கிட்ட வந்து பேசலான்னு போகிறாங்க. ஏங்க இந்த வீடியோவை பார்த்தீங்களா அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து யாரோ ஒரு சாமியார்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கான், என்ன ஏதுன்னு தெரியலையே, அவங்கள பார்த்தா வந்து இவங்க ரெண்டு பேரும் சொந்தக்காரங்க வர மாதிரி தான் எனக்கு தோணுது. கார்த்தியை பற்றி நமக்கு என்ன ஏதுன்னு தெரில, அந்த வீடியோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன், நீங்கள் என்ன ஏதுங்கிற மாதிரி விசாரிங்க, நீங்கள் விசாரிச்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சந்திரா, நான் என்ன ஏதுன்னு பார்க்குறேன். சரிங்க, ரொம்ப நேரம் நம்மளும் இங்கே பேசிகிட்டு இருந்தால் சரி வராது, கார்த்தியோட விஷயம்லாம் தெரிஞ்சால் மட்டும்தான் அடுத்தது நம்ம என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் நம்மளால் யோசிக்க முடியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. மகேஷ் ஒரு பக்கம் காட்டுறாங்க. அதே மாதிரி அவங்க அண்ணி இருக்காங்களே மாயா, அவங்கள ஒரு பக்கம் காட்டுறாங்க. கார்த்தி வந்து லேசுப்பட்டவன் கிடையாது, உனக்கு டஃப் கொடுப்பான்னு நினைக்கிறேன். ஏன் என்னாச்சு? அவனுக்கும் சொத்து மேலே ஆசை வந்துருச்சு நம்மளை மாதிரியே. ஏன்னா அவனுக்கு கிடைச்ச சந்தர்ப்பத்தை அவன் மிஸ் பண்ண மாட்டான். இன்னொன்று அவன் கெட்டிக்காரன் கூட, ரேவதி கழுத்தில் எப்படி இருந்தாலும் தாலி கட்டணும்னு அவன் கூட யோசித்து வைக்கலாம். நம்மளை பற்றி இருக்கிற விஷயங்கள்லாம் கூட அவன் கண்டுபிடிக்கலாம். நம்ம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். என்னங்க நீங்கள் இப்படி சொல்கிறீங்க? அவன் ரேவதி பக்கத்தில் நிற்கிறத கூட என்னால் பொறுத்துக்க முடியல. அப்படி இருக்கும்போது ரேவதி கூட அவன் வந்து கல்யாணம் பண்ணிட்டானா நம்ம நினச்ச திட்டம் எதுவுமே வந்து நடக்காது. ஆமாம், அதுக்கு தான் நானும் யோசிக்கிறேங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க மாயாவும் மகேஷும். வெயிட் பண்ணி பார்ப்போம்.